வணக்கம், Seetha's Pages. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது ரசப்பொடி. சிம்பிளாக எப்படி ஒரு நல்ல சுவையான ரசப்பொடி அப்படி அரைக்கிறது, அதை வச்சு எப்படி ரசம் பண்ணுறது, இது ரெண்டையும் பார்க்க போகிறோம். ரசப்பொடி ப செய்கிறதுக்கு நமக்கு என்ன தேவை அப்படின்றது நான் சொல்கிறேன். முதல்ல இது வந்து ஒரு அழாக்கு துவரம்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன், நாலரை அழாக்கு தனியா எடுத்து வச்சுருக்கேன், அரை அழாக்கு சீரகம், அரை அழாக்கு பெப்பர் மிளகு, ஒரு நாலு டு அஞ்சு மஞ்சள் கிழங்கு எடுத்து வச்சுருக்கேன். இது இரநூத்தம்பது கிராம், கால் கிலோ இது எடுத்திருக்கேன். இது நான் எதையுமே வந்து வெயிலில் சூடாக்கணும். சூடாக்கிட்டு அரைச்சிங்கன்னா ஈஸியாக அரையும். ஆனால் நான் வந்து எப்போவுமே ஒரு பேனில் போட்டு லைட்டாக சூடு பண்ணி இறக்கி அதை ஆற வச்சுருவேன். அப்படி தான் இன்றைக்கும் செய்திருக்கேன். ஸோ இது வந்து மெஷினில் கொடுத்து அரைக்கலாம், இல்லைன்னா நீங்கள் மிக்சிலேயும் அரைக்கலாம். இதை அரைச்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இந்த மெஷினில் அரைச்சிட்டு வந்துட்டோம். பாருங்கள், இவ்வளோ வந்திருக்கு. இவ்வளோ பெரிய பக்கெட்டில் இவ்வளோ முக்கால்வாசி வந்திருக்கு. பொடி ரசம் செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். பருப்பு தண்ணி கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன், கொஞ்சம் புளி எடுத்து வச்சுருக்கேன், தக்காளி பொடி அரிஞ்சு வச்சுருக்கேன், கொஞ்சம் கொத்தமல்லி கருவேப்பிலையும் சேர்க்கணும். கடுகு தாளிக்கிறதுக்கு, ரெண்டு வரமிளகாய் தாளிக்கிறதுக்கு, ரசப்பொடி நான் எப்படி பண்ணுறதுன்னு சொல்லியிருக்கேன் இல்லையா, அந்த ரசப்பொடி எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் பெருங்காயத்தூள் எடுத்திருக்கேன். மஞ்சள் ஏற்கனவே அதில் போட்டதுனால இப்போ நம்ம மஞ்சள் போடல. இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஸோ ஒரு பேன் அடுப்பில் போட்டிருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நான் இதில் புளி தண்ணியை சேர்த்துறேன். இது ஒரு அரை கப் இருக்கும், அரை கப்பு புளி தண்ணி. பருப்பு தண்ணியை கூட நம்ம சேர்த்துடலாம். இதெல்லாம் சேர்ந்து நல்லா கொதிச்சு வரணும். அடுத்ததாக தக்காளியும் சேர்த்துடுறேன். புளி வாசனை போகிற அளவுக்கு அது கொதிச்சு வரணும். அது நல்லா கொதிக்க விடலாம். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. இப்போது நம்ம இந்த பொடியை போடலாம். இதில் ஒரு சின்ன ஸ்பூனு இல்லைன்னா ஒன்றரை ஸ்பூன் போடுறேன். இது போட்ட பிறகு இன்னும் கொஞ்சம் நேரம் நல்லா கொதிக்கட்டும். உப்பு உப்பு போட்டுடுறேன். இன்னும் தண்ணியும் ஊற்றுறேன். நல்லா கொதிக்கட்டும். இந்த பொடி போடும்போது கொஞ்சம் எப்போவுமே ரசம் கொஞ்சம் கொதிச்சாதான் நல்லாயிருக்கும். நான் நல்லா கொதிக்க விடுங்க, இந்த பொடி வாசனை போகணும். ஸோ நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து நான் கொத்தமல்லி சேர்த்துடுறேன், கருவேப்பிலை சேர்த்துடுறேன், கொஞ்சம் தாளிக்கிறதுக்கு வைக்கிறேன். ஸோ இவ்வளோ தான். தாளிக்கிற கரண்டி போட்டிருக்கேன்.
ஸோ இந்த எண்ணெயில் கொஞ்சம் கடுகு போட்டுடலாம். இந்த ரெண்டு மிளகாவையும் சேர்த்துடலாம். அதில் நான் கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்க்குறேன். இப்போ தாளிச்சதுலேயும் இந்த கருவேப்பிலையும் சேர்த்துட்டு இந்த ரசத்தில் சேர்த்துடலாம். இது பெருங்காயத்தூள் சேர்க்கணுன்னாலும் நீங்கள் இதுலேயும் சேர்க்கலாம், முதலையும் கூட கொதிக்கும் போதே சேர்த்துக்கலாம். ஆனால் கடைசியில் பெருங்காயத்தூளை சேர்த்தா தான் அந்த வாசம் இருக்கும். அதனால் கடைசியாக சேர்த்திங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு. நான் ஒரு கொதி வந்தோடனே இறக்கிடுறேன். அவ்வளோதான், ரசம் ரெடி. ஸோ இவ்வளோ நேரம் இந்த வீடியோவை பார்த்த எல்லாருக்கும் நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா அது ஒரு லைக் கொடுங்க, மற்றவங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபியை ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கு கட்டாயமாக பிடிக்கும் நம்புகிறேன். இந்த சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். வணக்கம்.